சூப்பர். இந்த சண்டே சும்மா தரமாவும் மாசாவும் ஸ்டார்ட் பண்றோம். Let's start. ம் ச்சே, வர வர காலையில எழுந்திரிச்சு ரெடியாவது பெரிய கஷ்டமா இருக்கு. சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். டைம் என்ன ஆகுது? அம்மாவை காணோம். வர வர அம்மாவுக்கு பொறுப்பே இல்லை. அம்மா, மம்மி, மதர், மாதாஜி,
என்ன இவ கத்திக்கிட்டே இருக்கா? இரு வர.
எம்மா,
என்னடி வேணும்? இந்தா சாப்பாடு தானே.
Thanks, இதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி, நீ போய் உன் வேலை பாரு.
திமிரு தான் உனக்கு. ஏண்டி கொஞ்சமாவது வெளியே போய் விளையாடுனா தானே இந்த ஏரியாவில் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க.
வெளியே போய் விளையாடினா என் ஸ்கின் டேன் ஆயிடுமா? அதுக்கு தான் ஃபோனில் விளையாடுறேன். இதுலேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இதுக்கு எதுக்கு நான் வெளியே போய் ஓடி ஆடி டயர்ட் ஆகணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கணும்?
என்னடி ஜென்ரேஷன் இந்த ஜென்சிலாம். நான்லாம் ஒரு ஏஜில் எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
எப்படி இருந்தீங்க?
ஐ பம்பரம் இருக்கு, கோல் இருக்கு, அது வெளியே இருக்கும், எல்லாமே இருக்கு. இன்னைக்கு ஃபுல் டே ஜாலி தான். ஆ
எங்க போற இந்த நேரத்துல?
அம்மா ப்ளீஸ்மா, வெளியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்காம்மா, நானும் போயிட்டு வந்துடுறோம்மா ப்ளீஸ்மா. மாமாம்மா ப்ளீஸ்மா, வெளியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் விளையாடுறாங்கம்மா ப்ளீஸ்மா.
நீ எது பண்ணனாலும் அப்பா கிட்ட கேளு.
அப்பா ப்ளீஸ்ப்பா.
லீவு தானேம்மா, போயிட்டு வரட்டும் விடு. ஜாலியாக கொஞ்சம் விளாடட்டுமே குழந்த.
என்ன சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா.
பாரு, அப்பாவே வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
அப்பா ஒன்றும் சொல்லலம்மா.
நீங்க ஒன்றும் சொல்லலையா?
அதெல்லாம் ஒன்றும் விளாட போக வேணாம் பாப்பா, வீட்லேயே இரு, சாப்பிட்டு தூங்கு.
பாரு, அப்பாவே வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
அம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு லீவ் தானேம்மா, பாரும்மா எல்லாரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்கம்மா.
அதெல்லாம் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
நீ என்ன சொன்னாலும் நான் விளையாடுதா போவேன், போ, உன் பேச்சை கேட்கவே மாட்டேன்.
ஓ, நீ இப்படி எல்லாம் சொன்ன கேட்க மாட்ட. உன்ன சொன்ன கேப்பியா?
ஆ அம்மா ப்ளீஸ்மா, மாமா தெரியாம சொல்லிட்டுமா.
சொன்ன கேப்பியா? இனிமே வெளியே போவியா?